வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் நல்லா ரொம்ப அழகான பெண் இருந்தாங்க. அவங்க அப்பா அவருக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ஆரம்பித்தார். அந்த பெண் வந்து பல கண்டிஷன் போட்டாங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நிறைய கண்டிஷன்லாம் போட்டாங்க. பெண் பார்க்க வந்தவங்களாம் அவங்க போட்ட கண்டிஷனை கேட்டுட்டு தலை தெறிக்க ஓடிட்டாங்க. ஐயோ, அந்த பொண்ணோட சேர்ந்து நம்மளால் வாழ முடியாது, அவ சொல்கிறதெல்லாம் கேட்டிருந்தா நம்ம அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ஓடிட்டாங்க. அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊர் பக்கத்து ஊரில் ஒரு இளைஞர் இருந்தார். அவர் வந்து ஒரு நாள் அழகான பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த பொண்ணை பற்றி கேள்விப்பட்டார். கேள்விப்பட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மாக்கிட்ட சொல்கிறாரு, அம்மா அம்மா நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னாரு. சரிப்பா, அந்த அம்மா ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காங்க அந்த பொண்ணை பற்றி. இது மாதிரி அந்த பொண்ணு நிறைய கண்டிஷன்லாம் போடுவாங்க, அது நமக்கு ஒத்து வராது அப்படின்னாங்க. நீ அதெல்லாம் ஒன்றும் பேச வேணாம், நீ என் கூட வா, வந்து அவங்க என்ன கண்டிஷன் போட்டாலும் எல்லா கண்டிஷனுக்கும் சரி சரின்னு சொல்லு, வேறு ஒன்றும் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே அதே மாதிரி போவாங்க, பொண்ணு பார்க்க போவாங்க. பொண்ணு பார்க்குற இடத்துல அந்த பொண்ணு எல்லாம் அவங்களுடைய கண்டிஷன்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய கண்டிஷன்லாம் போடுவாங்க. எல்லா கண்டிஷனையும் அவர் சரி சரின்னு அவங்க அம்மா ஒத்துக்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த அம்மா மனசுக்குள்ளே, ஐயோ நம்ம மகனை ஒரு ராட்சசிக்கிட்ட விடுறோமே, அந்த பொண்ணு நம்ம மகனை ஒரு அடிமையாக்கிடுவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனதில் வேறு வழி இல்லை, பையன் சொன்னானேன்னு அதை அது மாதிரி ஒத்துக்கிறாங்க. அந்த பெண்ணும் வந்து, ஆஹா நமக்கு நல்ல ஒரு அடிமை கிடச்சிட்டாரு, நம்ம சொல்கிறதெல்லாம் அவர் ஒத்துக்கிறாரு, அப்போ நம்ம அவர் அடிமையாக வச்சு வாழலாம், சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாணம் முடிஞ்ச உடனே போகிறாங்க, ஊருக்கு போகிறாங்க. நடந்து போகிறாங்க. நடந்து போகிற வழியில் குறுக்க ஒரு மாடு இருந்தது. மாடு அந்த ஆண் இருந்தார் இல்லையா, அவர் பார்க்குறாரு, என்ன இந்த மாடு எங்கே நிற்கிதேன்ட்டு பக்கத்தில் ஒரு உலக்கை இருந்தது. உலக்கையை தூக்கி மொட்டுன்னு அடித்தார் மண்டையில், மாட்டு மண்டையில் அடிச்சு, என்ன வழியில் குறுக்க நிற்கிற நீ போ அப்படின்னாரு. அது அப்படியே சுருண்டு உழுந்து போயிடுது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனார். ஒரு நாய் ஒன்று படுத்துக்கிட்டு இருந்தது. அந்த நாயை, என்ன நான் வர வழியில் நீ படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு காலால் ஒரு ஒத்தை உதைச்சார். அது வாழ் வாழ்வான்னு கத்திக்கிட்டு ஓடி போச்சு. நீ வர வழியிலலாம் நீ ஏன் படுக்கிறேன்ட்டு. அது மாதிரி வீட்டுக்கிட்ட போனார். வீட்டுக்கிட்ட போகும்போது ஒரு கோழி வந்து சேவல் கோழி அந்த சத்தம் போட்டுது. உடனே டக்குன்னு அந்த சேவல் கோழியை பிடிச்சார், கையால் பிடிச்சார். ஓடி பிடிச்சி அந்த கழுத்தை திருவி கடாச்சிட்டார். ஏன்னா நாம் ஒரு சத்தம் போட்டுட்ருக்க, மேலே எப்படி சத்தம் போடுவேன்ட்டு கழுத்தை திருகி கடாச்சிட்டாரு. அந்த கோழியும் செத்து போச்சு. அதாவது குறுக்க நின்ன மாட்டை அடித்தார், வழியில் படுத்துக்கிட்டு இருந்த நின்ன மாடு, படுத்துக்கிட்டு இருந்த நாய், கத்தின கோழி மூணையும் அடித்ததை பார்த்தாங்க அந்த மனைவி. ஐயையோ, இவர் ரொம்ப கொடுமைக்காரராக இருப்பார் போல இருக்குது, ரொம்ப கோபக்காரராக இருப்பார் போல இருக்குது, இவர்கிட்ட நாம் எதுவும் பண்ண முடியாது, ஏதாவது பண்ணால் நம்மளை அடிச்சிடுவார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உடனே அவங்க வாழ்க்கையை அவரோட அமைதியாக சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. இது வந்து என்ன தெரியும்னா, வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு தான். சும்மா இன்னொருத்தரை ஒருத்தர் இன்னொருத்தர் அடக்கி வாழணும்னு நினச்சா அது சந்தோஷமாக இருக்காது, அடக்கி வாழவும் வாழ வைக்கவும் முடியாது என்றது தான் அந்த கதையுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.